நல்லா சிங்கத்தோட வேட்டை பயங்கரமா இருக்கு இந்த வாட்டி.
படம் சூப்பரா இருக்கு, இன்னும் தடவை வந்து பார்ப்போம். படம் நல்லா இருக்கு, இன்னும் நிறைய வாட்டி பார்க்கணும்.
வருஷத்துல ரெண்டாயிரத்தி பதினேழுல சூப்பர் சூப்பர்.
இந்த படம் அருமையா இருக்குது.
அருமையா இருக்கு, சூப்பர் ஆக்ஷன்.
படம் சூப்பரா இருக்கு.
படம் சூப்பர்னா
செமையா சூப்பரா இருந்துச்சு.
சூப்பரா இருக்கு.
செம்ம சூப்பர் படம்.
நல்லா இருக்கு, சூப்பர்
சூப்பர். செம்மையா இருக்குண்ணா.
அருமையா இருக்கு படம். படம் பார்க்கலாம்.
வேற லெவல்.
நல்லா இருக்குண்ணா. சூப்பர் படம் சூப்பர்ண்ணா.
நல்லா இருக்கும். நல்லா இருக்கு.
நல்லா இருக்கு. சூப்பரா இருக்கு.
செம்மையா இருக்குல்ல படம். படம் சூப்பர்.
செம்மையா இருக்குண்ணா. சூப்பர்.
சிங்கத்தின் வேட்டை தொடரும். படம் செம நல்லா இருக்கு.
பக்கா மாஸ். சூப்பர் சூப்பர் சூப்பர்
சூப்பரா நல்லா இருக்கு.
சூப்பர் சூப்பர் படம் சூப்பரா இருக்கு. சூப்பர்
படம் செம்மையா இருக்குது. ஃபைட்டிங்லாம் அப்படி போகுது, விறுவிறுப்பா போகுது, அடிச்சிக்க முடியாது.
சூப்பருங்க படம். ஹரிசாரால மட்டும்தான் இப்படி எடுக்க முடியும், வேற யாராலும் எடுக்க முடியாது.
சூப்பரா இருக்கு சார், செம்ம ஸ்பீடு.
சிங்கம் சிங்கம் தான்.
சூப்பர்ண்ணா, சூப்பர்.
சூப்பரா இருக்கு படம். செம ஸ்கிரீன் பிளேங்க, சூப்பர் டைரக்ஷன்.
செமண்ணா படம்.
படம் நல்லா இருக்கு.
படம் சூப்பர்ண்ணா.
சூப்பரா இருக்கு.
சூப்பரா இருக்கு.
படம் நல்லா இருக்குங்க, சிறப்பாக அமைஞ்சிருக்கு. ரொம்ப ஃபாஸ்ட்டாக ஹரி சார் நல்லா பண்ணியிருக்காரு. படம் நல்லா வெற்றி படம் தான், நல்லா அமையும்.
படம் சூப்பரா இருக்கு.
Super sir.
படம் சூப்பர்.
Best movie.
படம் நல்லா இருக்கு. சூப்பர் பாஸ்.
படம் சூப்பர்.
படம் சூப்பர்.
படம் பக்கானா. சூர்யா சூப்பரா நடிச்சிருக்காங்க.
அருமையா பண்ணிருக்காப்ல, பின்னிட்டாப்ல. செம ஸ்பீடு. அதான் படத்துல செம மாசு.
படம் வேற லெவல்னா. போலீஸ்னா எங்க சூர்யா தானா, வேற எவனுமே நடிக்கலாம். போலீஸ்னா எங்க சூர்யானா மட்டும்தான், வேற எவனுமே நடிக்க கூடாது, நடிக்க முடியாது.
சிங்கத்தின் வேட்டை தொடரும்.